ஒருவருக்கொருவர் ஒருபோதும் அநீதம் செய்யாதீர்கள். இறைவன் உங்களுக்கு அநீதம் செய்வதில்லை. ஆனால் நீங்கள் படைப்புகள், உங்களுக்கு எந்த உரிமையும் அநீதம் செய்வதற்கு இல்லாத பட்சத்தில் உங்கள் பெற்றோர்களுக்கு, உங்கள் உறவுகளுக்கு, உங்களுடைய கணவனுக்கு, உங்களுடைய மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு, நண்பர்களுக்கு, உறவுகளுக்கு, அண்டை வீட்டாருக்கு, தெரிந்தவருக்கு, தெரியாதவருக்கு, உங்கள் மதத்தை சார்ந்து வாழ்பவருக்கு, உங்களை மதத்தை சார்ந்து வாழாத எவருக்கும் ஒரு கடுகளவு கூட அநீதம் செய்து விடாதீர்கள். இறைவன் எந்த செயலையும் பொறுத்து கொள்வான். ஒரு மனிதனுடைய செயலில், அவனுடைய நன்மைகளில், அவன் செய்யக்கூடிய பாவங்களில் அநீதம் கலந்து விட்டால் எல்லாம் அழிக்கப்பட்டுவிடும். அநீதம் செய்யப்பட்டவன், நான் ஒருவனுக்கு அநீதம் செய்து அநீதம் செய்தவன் எனக்கு எதிராக ஒரு பிரார்த்தனையை செய்துவிட்டால் அவ்வளவுதான், வாழ்ந்த வாழ்க்கை முழுக்க வீணாகும். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த செய்தியை பாடமாக, படிப்பனையாக பெற்றுக்கொள்வோம். அடுத்த சமூக நீதியுடைய செய்தியோடு அடுத்த அமர்வில் சந்திப்போம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அகூலு கௌலி ஹாதா.